பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனம் இது நிஜமாவே கடவுள் அனுப்புன செய்தியா, இல்லனா மனுஷங்க புத்திசாலித்தனமா எழுதுன ஒரு கதையா? கிறிஸ்தவ நம்பிக்கையோட ஆணி வேர்ல இருக்கிற இந்த ஒரு சக்தி வாய்ந்த, அதே சமயம் ரொம்பவே சர்ச்சைக்குரிய கேள்விக்குள்ள நாம கொஞ்சம் ஆழமா போக போறோம். இந்த அலசல் முழுக்க முழுக்க தீர்க்க தரிசனமும் தூண்டுதலும் அப்படிங்கிற புத்தகத்தை அடிப்படையா வச்சுதான் இருக்க போகுது.
பாருங்க, இந்த ஒரு வசனம் பாரம்பரிய கிறிஸ்தவ நம்பிக்கையோட அஸ்திவாரத்தையே நமக்கு காட்டுது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, தீர்க்க தரிசனம்ங்கிறது மனுஷனோட கற்பனையில வர்றதில்ல, அது கடவுளோட சக்தியால அவரோட தூண்டுதலால மட்டும்தான் வருங்கிறது தான் அதோட சாரம்.
சரி, இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. Bible ல இயேசுவ பத்தி ஒரு தீர்க்க தரிசன குறியீடு இருக்குன்னு நம்பப்படுது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை அந்த பதில் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த குறியீட்டை எழுதியிருந்தா என்ன ஆகும்? இது கடவுள் நடத்தினதா இல்ல மனுஷங்க உருவாக்குனதா? இந்த விவாதத்தோட மையமே இந்த கேள்விதான்.
வாங்க, முதல்ல பாரம்பரிய கிறிஸ்தவ பார்வை என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் தீர்க்க தரிசனங்கிறது ஒரு தெய்வீக வரைபடம் மாதிரி. பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கிற ஒரு உறுதியான பாலம் அது.
கிறிஸ்தவ நம்பிக்கையில தீர்க்க தரிசனம்னா சும்மா எதிர்காலத்தை சொல்றது மட்டும் இல்ல, அது ஒரு தெய்வீக ரோட் மேப் மாதிரி. விசுவாசிகளை உண்மையில நிலை நிறுத்தி இந்த மொத்த மீட்பு கதையோட ஹீரோ இயேசுதான் அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம்.
அப்போ இந்த தீர்க்க தரிசனம் விசுவாசிகளுக்கு ஏன் இவ்ளோ முக்கியம்? அது பல வேலைகளை செய்யுது. இயேசுதான் முன்னாடியே சொல்லப்பட்ட மெஸ்ஸியான்னு அது உறுதிப்படுத்துது. நம்பாதவங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல கடவுளோட சக்தி மேல இருக்கிற நம்பிக்கைய இன்னும் பலப்படுத்துது.
சரி, இந்த நம்பிக்கையை ஆதரிக்க என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு? இந்த பார்வையை ஆதரிக்கிறவங்க வேதத்தையும் சில ஆச்சரியமான புள்ளி விவரங்களையும் சுட்டி காட்டுறாங்க. வாங்க அதை பார்க்கலாம்.
பழைய ஏற்பாட்டுல மேசியாவோட வருகைய பத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட தீர்க்க தரிசனங்கள் இருக்குன்னு அந்த ஆதார நூல் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இது ஒன்னு ரெண்டு இல்ல, முன்னூறுக்கும் மேல. இதுவே அவங்க நம்பிக்கையோட ஒரு பெரிய தூண்.
உதாரணத்துக்கு சகரியா புத்தகத்துல என்ன சொல்லியிருக்கு பாருங்க. என் கூலிக்கு முப்பது வெள்ளிக்காசை நிறுத்து கொடுத்தார்கள். இது யூதாஸ் இயேசுவை முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டிக் கொடுத்ததை குறிக்குதுன்னு கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க.
அடுத்ததா சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினாறுல என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள்னு வருது. இது பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இயேசுவோட சிலுவை மரணத்தை விவரிக்குதுன்னு விசுவாசிகள் கருதுறாங்க.
அதே சங்கீதத்துல என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலுவைக்கு கீழே படை வீரர்கள் இயேசுவோட ஆடைகளுக்காக சீட்டு போட்டதே இது நேரடியா சொல்லுதுன்னு நம்பப்படுது.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. இதெல்லாம் சும்மா தற்செயலா நடந்திருக்க முடியுமா? இங்கேதான் ஒரு திகைக்க வைக்கிற புள்ளி விவரத்தை முன்வைக்கிறாங்க. ஒரே ஒரு மனுஷன் இந்த எல்லா தீர்க்க தரிசனங்களையும் தற்செயலா நிறைவேற்றத்துக்கான வாய்ப்பு. இந்த நம்பரை பாருங்க, ஒண்ணுக்கு பின்னாடி எக்கச்சக்க சைபர். ஆதார நூல்ல சொல்லப்பட்ட இந்த எண் இது தற்செயலா நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம் தற்செயலா நடக்க முடியாது, இது கடவுளோட திட்டம் தான் அப்படிங்கிற அவங்க நம்பிக்கையை இது இன்னும் உறுதிப்படுத்துது.
ஆனா கதை இத்தோட முடியல. இந்த வாதத்துக்கு முற்றிலும் வேற ஒரு கோணம் இருக்கு. ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கறது மூலமா இந்த முழு விவாதத்தையுமே தலைகீழா மாத்தி பார்க்கலாம். கேள்வி இதுதான்: இது உண்மையிலே தெய்வீக செயலா, இல்லனா வேணும்னே இப்படி கட்டமைக்கப்பட்டதா? அதாவது தீர்க்க தரிசனங்கள் நடக்க போறத முன்னாடியே சொல்லிடுச்சா, இல்லனா நடந்த சம்பவங்களை தீர்க்க தரிசனங்களுக்கு பொருந்துற மாதிரி மாத்தி எழுதிட்டாங்களா? இங்க தான் நாம கையாளுதல் ஆய்வறிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரோம். இதுதான் இந்த புத்தகத்துல முன்வைக்கப்படுற முக்கியமான எதிர்வாதம். அதாவது புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்கள் வேதத்தை தங்களோட நோக்கத்துக்காக கையாண்டாங்கன்னு இது சொல்லுது. விமர்சகர்களோட கருத்துப்படி புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல பழைய ஏற்பாட்டு வசனங்களை அதோட உண்மையான சூழல்ல இருந்து தனியா பிரிச்சு எடுத்தாங்க. அப்புறம் அதோட அர்த்தத்தை மாத்தி இயேசுவோட கதைக்கு பொருந்துற மாதிரி ஒரு புது விளக்கத்தை கொடுத்தாங்க. இதுதான் அவங்க செஞ்சதா சொல்லப்படுது. இப்போ இந்த ரெண்டு வாதத்தையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாருங்க, முரண்பாடு எவ்வளவு தெளிவா தெரியுதுன்னு. ஒரு பக்கம் இது கடவுளோட திட்டம்னு சொல்லுது, இன்னொரு பக்கம் இல்ல, இது மனுஷங்க தங்களோட நோக்கத்துக்காக உருவாக்குன கதைன்னு சொல்லுது.
இந்த குற்றச்சாட்டை ஆதார நூல் ரொம்பவே சக்தி வாய்ந்த வார்த்தைகள்ல சொல்லுது. புதிய ஏற்பாட்டின் எழுத்தாளர்கள் Bible இலிருந்து பத்திகளை எவ்வாறு தவறாக பிரதிநிதித்துவப்படுத்தினார்கள், மறைத்தார்கள், திரித்தார்கள் மற்றும் அடிக்கடி தவறாக மொழிபெயர்த்தார்கள், இவை அனைத்தும் அவர்களின் இரகசிய நோக்கத்திற்காகவே.
அப்போ நாம இப்போ எங்க வந்து நிக்கிறோம்? இந்த விவாதம் நம்மள ஒரே விஷயத்தோட ரெண்டு வெவ்வேறு விளக்கங்களுக்கு நடுவுல கொண்டு வந்து நிறுத்துது. ஒன்னு, இது தெய்வீக வெளிப்பாடுங்குது. இன்னொன்னு, இது மனுஷங்களோட கையாளுதல்னு சொல்லுது. இது விசுவாசத்துக்கும் விளக்கத்துக்கும் நடுவுல நடக்கிற ஒரு முடிவில்லாத விவாதம். இந்த புத்தகத்தோட ஆசிரியர் தன்னோட நோக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்றாரு. விசுவாசிகளை குருட்டு நம்பிக்கையிலிருந்து விடுவிச்சு, சத்தியத்தை தேடுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படிங்கிற கொள்கையை நோக்கி அவங்கள ஊக்குவிக்கிறது தான் அது. இது வெறும் ஒரு ஆய்வு மட்டும் இல்ல, ஒரு தனிப்பட்ட நோக்கமும் கூட. கடைசியா இந்த விவாதம் நம்ம மனசுல ஒரு ஆழமான சிந்திக்க வைக்கிற கேள்வியை விட்டுட்டு போகுது. நம்மளோட விசுவாசம் கேள்விக்குள்ளாக்கப்படும் போது எது உண்மையான விளக்கம், எது புத்திசாலித்தனமான புனைவு, இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கோடு எது? இந்த கேள்விக்கான பதில் ஒருவேளை நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட தேடல தான் இருக்கு.